பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குதுன்ட்டு. உண்மை மேடமு ஃப்ராக் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, காமிச்சிட்டு ஃப்ராக் எப்படி காமிச்சிட்டு. இப்படி ஃப்ராக் போடும்போது தான் நிஜமாலுமே வயிற்றுக்குட்டி வந்து ஒரு பொம்பளை பிள்ளைங்கிறது எனக்கு வந்து ஃபீல் ஆகுது நிஜமாலும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு போகலாம். இன்றைக்கி ஒன்றும் சுறுசுறுப்பாக அவ்வளோக்கும் போகல. வீட்டில் என்னென்ன பண்ணங்கிறத மட்டும்தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். நாளைக்கு முடிஞ்சால் வெளியே பார்க்கில் போய் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். பாப்பாங்களை வச்சுக்கிட்டு சின்னதாக இன்றைக்கி ஒரு ஃபன் மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணேன். அது உங்களுக்கு பிடிக்குதா என்னன்னு தெரியல, பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. வயிற்றுக்குட்டியும் நானும் இருப்போம். அதில் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா அக்கா ஷார்ட்ஸில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, இன்றைக்கி காலையில் நாஸ்தா வந்து முளை கட்டின பயிறு தான் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக வந்திருக்குன்ட்டு. நீங்களே பாருங்கள், ஆச்சரியப்பட்டுருவீங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குதுன்ட்டு. உண்மையிலே ரொம்ப பெருசு பெருசாக வந்திருக்கு. இதை பாருங்க, ஒன்று எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்ட்டு. கிட்டத்தட்ட 3 நாள் தானே ஆச்சு. நான் அன்றைக்கி காமிக்கும் போது எவ்வளோ பெருசாக இருந்ததுன்னு உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன்ல. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக, நிஜமாலுமே எனக்கு ஆச்சரியமாக இருக்குதா எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குதுன்ட்டு. இதுதான் இப்போ நம்ம வந்து நாஸ்தா பண்ண போகிறோம். செஞ்சு சாப்பிட்லாம். இது எப்படி நான் செய்வேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் நான் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். நான் பயிரை வந்து எப்படி தாளிக்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். நான் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். இன்னும் கிச்சன் வந்து க்ளீன் பண்ணல, அதனால எல்லாமே அப்படி அப்படி தான் கிடக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதில் நடக்கலையும் பச்சை பட்டாணியும் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். இது சேர்த்துற மூலமாக கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வயிற்றுக்கு வந்து ஆங்கன்வாடியில் இதை கொடுத்து அனுப்ப போகிறேன். அதில் அதனால வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே சேர்த்திக்கிறேன். பெரிய வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டு சேர்த்திக்கிட்டேன். கொஞ்சம் கேரட்டு, ரெண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, இதை இதை போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் நான் சேர்த்திக்கிட்டேன். இதை சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப வேகக்கூடாது, ஒரு அரை வேக்காட்டில் தான் வேகணும். கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் வந்து போகிற வரைக்கும் நம்ம வணக்கிட்டா போதும். அதனால் கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் மட்டும் வணக்கி விட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருந்து, அப்போ தான் கொஞ்சம் பாப்பாங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் ஸ்பூனில் எண்ணெய் ஊற்றி இந்த பச்சையாக கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறா வயிற்றுக்குட்டி. அது வணக்கி கொடுத்தாக்கா நல்லா சாப்பிட்றா விரும்பி. அதனால் அவளுக்கோசரம் தான் சரி அப்படியே வணக்கி வணக்கி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு. இல்லை நீங்கள் பீன்ஸு இதை மாதிரி கூட சேர்த்துனா கூட போதும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வணங்கட்டும். லேசாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கும். அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிறேன். நான் வந்து உப்பு சேர்த்திக்கிறேன், கொஞ்சமாக தான் சேர்த்திக்க போகிறேன்.
இந்த பச்சை ஸ்மெல் வரைக்கும் போகிற வரைக்கும் வணக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், சுண்டல் நல்லா நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இதில் மூடி வச்சுக்கிறதுனால ஸ்மெல் அடிக்கும். அதனால லேசாக கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து போட்டு வணக்கினோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். ஏன்னா இது நான் ஏன் இப்பயே போடுறேன்னா வெங்காயம் இன்னும் சரியாக வணங்கலைங்க. பாருங்கள், வெங்காயம் இன்னும் சரியாக வணங்கலை, அதுக்கு முன்னாடியே நான் போட்டுட்டேன். இப்படி கொஞ்சம் வெங்காயம் வணங்காததுக்கு முன்னாடியே போட்டு நம்ம வணக்கிட்டோம்னாக்கா இதோட டேஸ்ட் இன்னும் நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. அதனால தான் வெங்காயமும் ஜாஸ்தி வணங்காது. வெங்காயம் பயிருங்க இதெல்லாம் வந்து ரொம்ப நேரம் வணங்கக்கூடாது, ஒரு அளவுக்கு தான் வெங்காயத்தில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். அதனால லேசாக வணங்கினதுமே குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. ஏன்னா வெங்காயத்தில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அரை வேக்காட்டில் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு சத்துக்கள் நிறையவே போகும். பச்சையாக அரிசி கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு இறங்காது. அதனால நான் இந்த கொஞ்சம் லேசாக இந்த மாதிரி வணக்கி கொடுக்கறதுனால அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி வணக்கி கொடுக்குறேன். இதுலேயே கொஞ்சம் லெமன் வந்து லாஸ்ட்டில் புளிஞ்சுட்டுக்கலாம். புளிஞ்சுட்டு வணக்கி விட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். லேசாக வணங்கிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு, நல்லா வணங்கிருச்சு. ரொம்ப வணங்கலை, ஓரளவுக்கு வணக்கிட்டேன். இங்கே பாருங்கள், அதில் அந்த முளைப்பயிர் கட்டினதெல்லாம் பாருங்கள், தேங்காய் துருவி போட்ட மாதிரி இருக்குது. அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் நான் வந்து என்ன வந்து எலுமிச்சம்பழம் சேர்த்திக்கிறேன். எலுமிச்சம்பழம் சேர்த்தனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சேர்த்திக்கிறேன். தேவைன்னா கொஞ்சம் மஞ்சள் கூட நீங்கள் சேர்த்தி வணக்கிக்கலாம். நம்ம புளி சாப்பாடு கிளற மாதிரி தான், ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது. இதை நான் இப்படி கிளறி விட்டேன். வயிற்றுக்கும் இதை தான் லஞ்சு கொடுக்க போகிறேன். இப்போ நான் இதை நல்லா கிளறி விட்டுக்கிறேன். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட். உண்மையிலேயே ஒரு ஸ்நாக்ஸு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது வந்து ஹெல்தி ஃபுட்டாகவும் இருக்குதுல்ல, அதனாலேயே குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. சரி, நான் டிஃபன் பேக் பண்ணிட்டு அவளை ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஹாய் சொல்லு. காலைல எந்திரிச்சு மேடம் வீடு கூட்டுறாங்களாம், எனக்கு நிறைய வேலை செய்கிறாங்களாம். அதனால் நான் உங்களை ரெடி பண்ணி கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஓகே மேடமு ஃப்ராக் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, காமிச்சிரு ஃப்ராக் எப்படி காமிச்சிரு. இப்படி ஃப்ராக் போடும்போது தான் நிஜமாலுமே வயிற்று குட்டி வந்து ஒரு பொம்பளை பிள்ளைங்கிறது எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. நிஜமாலுமே இத்தனை அப்படி பண்ணக்கூடாது சாமி, ட்ரெஸ் எல்லாம் இருக்கு பாரு. அப்படி இத்தனை நாள் அவளை வந்து பேண்ட்டு ஷர்ட்டை இந்த மாதிரி போட்டு போட்டு பார்த்துட்டேன்னா ஃப்ராகுங்கெல்லாம் வச்சு வச்சு வேஸ்ட் ஆகுது. அதனால சரி பால்வாடி போகும்போதுனால போட்டு போட்டு அந்த ஃப்ராக் போட்டு எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு காமிக்கிறக்கோசரமாக ஹாப்பியாக வந்து பால்வாடி போகிறேன், இல்லைன்னா அழுவா. அதனாலேயே வந்து சரி போட்டு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணாங்க. பாருங்க எப்படி இருக்கிறாங்க, மூஞ்சி ஆம்பளை பையனோட தெரியுது. ட்ரெஸ்ஸு வந்து ஃப்ராகு சூப்பராக இருக்குது. எல்லாரும் நீ கமெண்ட் பண்ணி சொல்லிருங்க, வயசு குட்டி வந்து ஹாப்பி ஆயிடுவா. என்னடா வயசு இங்கே பாரு, வெக்க வந்துருச்சு மேடம்க்கு, போய் படுத்துக்கிட்டாங்க. போலாமா?
போலாமா? இங்கே பாருங்கள், பயிர் எடுத்துக்கிற காலைல 10 மணி ஆக போகுது. ஆமாம், 10 மணி ஆயிடுச்சு. இங்கே இப்போ தான் எல்லாத்தையும் வச்சு அனுப்பிட்டு நானும் கொஞ்சம் பயிர் எடுத்துருக்கேன் சாப்பிட்றதுக்கு. இதுதான் என்னோடய காலைல நாஸ்தாவே. 9 மணிக்கெல்லாம் சாப்பிட்றலான்னு பார்த்து கடைசியில் சாப்பிடவே முடியல, டைம் ஆயிடுது. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. ரொம்ப பசி எடுக்கிறதில்ல, அதனால் இது வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். டேஸ்ட் உண்மையிலே நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஏன்னா கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் அவங்க மென்சஸ் வந்து கரெக்டாக இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பெரியவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு மென்சஸ் ஆகிறதில்ல. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஓகே, அப்புறம் இன்றைக்கி மதியானத்துக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மளாம் ஸ்கூல் படிக்கும்போது எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட் டே வரும் பார்த்தீங்களா? நம்ம இங்க் எடுத்து சட்டையெல்லாம் அடிச்சுட்டு விளையாட்டு நம்ம ஸ்கூல் கிளாஸ் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு லீவுக்கு வருவோமே, அந்த மாதிரி இன்றைக்கி என் பொண்ணு வந்திருக்கிறா பாருங்க. ஹோலிக்கு எப்படியெல்லாம் பூசிட்டு வந்துருக்குது பாருங்க.
मार मत। हाँ, वीडियो कट कर।
இங்கே பாருங்க எப்படியெல்லாம் பூசிட்டு வந்துருக்குது. ட்ரெஸ் இருக்கிறதுல அழகு பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. எவ்வளோ எப்படிலாம் இதெல்லாம் போகும்.
चले
ஓலி கொட்டுச்சுனாக்கா கலர் போகிறது கஷ்டம்னு தெரியும். இப்படிலாம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னாக்கா எப்படி?
चला जाएगा आराम।
கர்ச்சிப்பு உங்கள் அப்பன் எதுக்கு எடுத்துட்டு போன? உங்கள் அப்பா கையன் கையன் கத்துமே.
मेरे को उधर पड़ा हुआ मिला था।
அது சரி, உங்களுக்கு கர்ச்சிப் வாங்கி கொடுத்து உங்கள் அப்பனோட கர்ச்சிப் நாசம் பண்ணிட்டீங்க. அவ்வளோதான், அந்த ஆளுக்கு தெரிஞ்சதுன்னு எனக்கு கண்டபடி திட்டும். பாருங்கள் எப்படிலாம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வரும்போதெல்லாம் நமக்கு நம்ம ஸ்கூல் லைஃப் தான் நினப்பு வரும். கண்டிப்பாக என் ஃப்ரெண்டு வந்து குரூப்பில் சொல்லுவா, இதை பார்த்துட்டு நம்மளும் இப்படி தாண்டி விளையாண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனலில் வந்து இப்போ நிறையா புது சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்ம சேனலில் பேர் சொல்லுங்கள் பேர் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டே இருக்கிறாங்க. அவங்க பேரை இன்றைக்கி நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப நாளாக ஒரு சிஸ்டர் கேட்டே இருக்காங்க, உங்கள் சேனலில் என்னோடய பேரை சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டே இருக்காங்க. அவங்களும் டெல்லி பக்கமாக தான் இருக்காங்க, ஆனால் கொஞ்சம் எங்களை விட கொஞ்சம் தூரமாக இருக்காங்க. அவங்க சேனல் பேர் வந்து பெண் பட்டதாரி. அவங்களும் வந்து vlog channel தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்லுன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால தான் நான் சொல்கிறேன். ப்ளீஸ் அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒன்றுமே புரியல நிஜமாலுமே. என் பேரை சொல்லி உங்கள் சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறீங்க, இன்னொன்று எனக்கு வந்து என்னோடய சேனல் பேரை சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. நிஜமாலுமே எனக்கு கேட்குறதுக்கு இது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் நம்ம அந்தளவுக்கு ஒர்த் இல்லைங்கிறது யாருக்கும் தெரியவே மாட்டேங்குது. நிஜமாலுமே ஸ்டார்டிங் நானே இப்போ தான் வளர்ந்துட்டு வரேன். இது எப்போ இப்படியே நீடிக்குமான்னு எனக்கே நிஜமாலுமே தெரியல. இருந்தாலும் என்கிட்ட சொல்கிறீங்க, அதுக்காக நானும் சொல்லிட்டு சிரிப்பாக வருதுங்க. என் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறேன், வெளிச்சு விடு பாப்பா. வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி அவங்க சேனல் பேர் என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் என் வீட்டுக்காரர் என்ன சிரிக்கிறாரு, நீ எல்லாம் அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு என்ன கேட்குறாரு. அந்த அளவுக்கு நிஜமாவே எனக்கு சிரிப்பு தான் வருது இப்படி சொல்லும் போது. இருந்தாலும் சரி, நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் அவ்வளோதான். அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நான் பார்க்குறேன். நம்மளால் அதை தான் பண்ண முடியும். ஓகே மேடம், ஒரே ஜூஸ் வேணும்னு சொல்லி ஒரே தொந்தரவு, வாங்கி கொடுத்துருக்கேன். எப்படி குடிச்சிட்டு இருக்கிறா பாருங்க, எப்படி இருக்கிறா பாருங்க. விளையாண்டு விளாண்டு கைகால் முகமெல்லாம் எவ்வளோ கந்தாவாக இருக்குதுன்ட்டு. என்னாச்சு? செய்கர்னா எல்லாம் இந்த மாதிரி பைப்பை வந்து லூஸ் பண்ணி விட்டு அப்புறம் செய் பண்ண செய் பண்ணாக்கா எப்படி? இந்தா ஹாய் சொல்லு. வெக்க வருது. பாப்பா ஸ்கூலில் வந்து நம்ம நர்சரி சேர்த்தும் போதே வந்து அவங்களுக்கு வந்து ஸ்கேட்டிங் வாங்கி கொடுத்துடணும். ஸ்டார்டிங்லேயே நம்ம எப்படி புக்ஸு ட்ரெஸ் எல்லாம் வாங்குறோமோ அந்த மாதிரி இப்போ புதுசாக ஒரு ரூல்ஸ் வந்திருக்கு. எல்லா ஸ்கூல்லையுமே வந்து நர்சரி சேர்த்தும் போதே வந்து ஸ்கேட்டிங் வாங்கி கொடுக்கணும். அது ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஸ்கூலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போவாங்க. அப்புறம் லாஸ்ட்டு அந்த ஸ்கூல் எண்டு முடியுதில்ல, அடுத்த கிளாஸுக்கு போவாங்களே, அப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அந்த ஸ்கேட்டிங் வாபஸ் கொடுத்துருவாங்க. திரும்பி நம்ம வாங்கி வச்சுக்கணும். திரும்ப அவங்க சொல்லும் போது நம்ம பாப்பா வந்து ஏப்ரலில் எப்படியும் ஃபோர்த்து சிக்ஸ்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து அப்படிங்கிறம்போது ஸ்கூல் ஓப்பன் ஆயிரும். ஏன்னா பாப்பாவோட பர்த்டே அப்போ தான் ஜனவரி இது ஏப்ரல் 6th தான் 5ஆந்தேதி 6ஆந்தேதி இப்படி ஓப்பன் பண்ணிடுவாங்க. அடுத்த கிளாஸ் போகிறதுக்கு அவள் பர்த்டே அன்றைக்கே தான் போவாள். அப்போ வந்து கொடுத்து அனுப்பணும். இன்றைக்கி வந்து வாபஸ் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. காமிக்கிறேன் உங்களுக்கு ஸ்கேட்டிங் எவ்வளோ வருது. கிட்டத்தட்ட 1500 ரூபா நான் செலவு பண்ணேன் இதுக்கு. இது பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு ஹெல்மெட்டு, இது பேகு. இந்த பேக்கில் தான் எல்லாம் சேஃப்டியாக வச்சுருப்பாங்க. இவங்க பாப்பாவோட பேர் அவளோட கரெக்டாக வச்சுருப்பாங்க. அதனால் அங்கே பாருங்கள், பாப்பாவோட பேரெல்லாம் எழுதியிருக்கு பாருங்கள். இதில் பிரக்யான்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு பாருங்கள். சேஃபாக அவளுக்கு இது வந்து ஆன்லைனில் நான் வாங்கினேன். இங்கே பாருங்கள், விளாண்டு விளாண்டு எப்படி ஆக்கி வச்சுருக்குறாங்கன்னு பாருங்கள். டயர் எப்படியா இருக்குன்ட்டு. இப்போ நல்லா ஓட்டுறாங்க, ஸ்கேட்டிங் சூப்பராக ஓட்டுறா. நானே ஆச்சரியமாகி போச்சு, பாப்பாலாம் ஓட்டுவாளான்னு நினச்சி தான் பயத்தோடு வாங்கி கொடுத்தா. ஆனால் இப்போ வந்து சூப்பராக ஓட்டுறான். ரெண்டு காலுக்கு இந்த மாதிரி, கைக்கு வந்து அடிபட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி க்ளவுஸுங்க. இது வந்து கைக்கு, இதுக்கு வந்து முட்டியில் அடிபட்டுறக்கூடாதுல்ல, அதனால் இது வந்து க்ளவுஸுங்க இந்த மாதிரி போட்டுக்கிறது. இதுவும் தான் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. காலுக்கு கைக்கு முட்டிங்களுக்கு அடிபட்டுறக்கூடாது. இந்த காரணம் இருக்குல்ல, முட்டி காலுக்கு முட்டிக்கு வந்து கட்டி பாப்பா விளாடுவாள், அதுக்காக கொடுத்துருக்காங்க. வேர்க்குதுங்க, இப்போ வெயில் காலம் வந்துருச்சு, இனி வேர்க்கும், பயங்கரமாக வேர்க்கும் உங்களுக்கு. இப்போ ஸ்டார்டிங்கில் மார்ச் லாஸ்ட்டே ஆகல, அதுக்குள்ளே வந்து வெயில் இந்த அளவுக்கு இருக்குது. இனி போக போக என்ன ஆகுமோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே விலாக் இவ்வளோ தான். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் உங்களோட பேசுகிறேன். ஓகே பாய். நாளைக்கு வந்து ஏதாவது இன்ட்ரெஸ்ட்டாக போடுறேன். ஏன்னா வெளியே எடுத்துகிட்டு போனால் தான் உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்குது. வெளியே போகிறதுக்கே வாய்ப்பில்லை ஃப்ரெண்ட்ஸ், வெயிலாக இருக்குதா. நாளைக்கு பார்க்கில் ஏதாவது கூட்டிகிட்டு போய் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த ஏரியா கொஞ்சம் சுற்றி காமிக்கிறேன். இப்படி தான் சொல்கிறேன், ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களால் உங்களை காமிக்க முடியறதில்ல. சரி, நீ போய் பார்க்குறேன். ஓகே.